தாம்பத்தியம் புனிதமா தீட்டா தாம்பத்தியத்தினுடைய முக்கியமான குறிக்கோள் எப்படி இருக்குன்னா கணவனும் மனைவியும் ஒன்று சேர்கின்றனர் எதற்காக இப்படி இருபத்தி ஐந்து வருடம் வந்து புலன்களை பற்றி நினைக்காமலேயே வசதிகளைப் பற்றி நினைக்காமலேயே அவன் கிரகஸ்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய தாம்பத்திய உறவுக்கு செல்கின்றான் ஆல்ரெடி இருபத்தி ஐந்து வருடங்கள் புலன் திருப்தினா என்னன்ற விஷயத்துல அவ்வளவு கைதேர்ந்த வல்லுனராக மாறிவிட்டான் அவனுக்கு அடுத்து தாம்பத்தியம் போகும்போது எப்படி இருக்கும் ஸ்ரீமத் பாகவத புராணத்தில் வரக்கூடிய ஸ்லோகம் விவகாரேன எத்திரியா கிரியத்தையே ரத்தம்னா ரத்தம்னா இரவு நேரங்களில் வெறும் ஆணும் பெண்ணும் ஒன்று சேர்வதுதான் வாழ்க்கையின்னு நினைச்சி எண்ணிக்கொண்டாச்சு பகலில் என்ன பண்ணணும் கலியுகத்தில் எப்படி வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கோம் நம்மளுடைய வாழ்க்கை தாம்பத்திய உறவுன்றது எப்படி ஏற்படுகின்றது அந்த காலங்களில் எப்படி இருந்தது அப்படின்னா ஹரே கிருஷ்ணா ஆலயம் செல்வீர் நேர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள் தாம்பத்தியம் புனிதமாக தீட்டா கேள்வி ரொம்ப வித்தியாசமான கேள்வி நிறைய இடங்களில் தாம்பத்தியம்ன்றது ரொம்ப ரொம்ப அனைவரும் போற்றி புகழக்கூடிய ஆனந்தம் அடையக்கூடிய விஷயமாக தான் பார்க்குறோம் ஆனால் கேள்வி எப்படி இருக்குது அது புனிதமான விஷயமா அல்லது தீட்டான விஷயமா அப்படின்ற விஷயம் கேட்கப்பட்டிருக்கு அந்த கேள்விக்கான உரிய பதில் ஒரே வழியில் பதில் சொல்லணும் அப்படின்னா அந்த தாம்பத்தியத்தத்தில் ஈடுபடக்கூடிய ஆணும் பெண்ணும் அவர்களுடைய சிந்தனையை பொறுத்து அதுக்கு பதில் இருக்கும் சிந்தனை என்ன தாம்பத்தியத்தில் நாம் இரண்டு பேரும் ஈடுபடுகின்றோம் அப்படின்னா எதற்காக ஈடுபடுகின்றோம் நம்மளுடைய புலன் திருப்திக்காக ஈடுபடுகின்றோமா அல்லது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய செல்வங்களை சேர்க்க வேண்டும் வரோமா அல்லது இரண்டு பேரும் சேர்ந்து வாழ்க்கையினுடைய குறிக்கோள் என்னன்னு கண்டுபிடித்து அந்த வாழ்க்கையினுடைய குறிக்கோளுக்கு அடைவதற்கு ரெண்டு பேரும் ஒன்றாக செல்வோமா இதுதான் வந்து தாம்பத்தியத்தினுடைய முக்கியமான குறிக்கோள் தாம்பத்தியத்தினுடைய முக்கியமான குறிக்கோள் எப்படி இருக்குன்னா கணவனும் மனைவியும் ஒன்று சேர்கின்றனர் எதற்காக எதற்காக ஒன்று சேரணும் அப்படின்னா இன்றைக்கி சொல்லக்கூடிய உங்களுக்கு வந்து புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா நம்ம எல்லோரும் பேசிக்கொண்டிருக்க முடியாது டபுள் இன்ஜின் சர்க்கார் அப்படின்னு சொல்கிறோம் சில இடத்த சொல்லிக்கொண்டிருக்காங்க இந்த அரசியல்வாதிகள்லாம் இரண்டு இன்ஜின்கள் இருந்தால் அந்த வண்டி வேகமாக போகும் ஒரு காரில் ரெண்டு இன்ஜின் இருக்குது அப்படின்னா அந்த கார் வேகமாக செல்லும் அப்போ அந்த மாதிரி இரண்டு இன்ஜின்கள் உள்ள ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொள்வதற்கு ரெண்டு பேரும் இணைகின்றனர் ஆண் ஒரு இன்ஜின் பெண் ஒரு இன்ஜின் ரெண்டு இன்ஜினும் ஒன்று சேரும்போது ஒன் ப்ளஸ் ஒன் இஸ் நாட் ஈக்குவல் டு டூ ஒன் ப்ளஸ் ஒன் இஸ் ஈக்குவல் டு த்ரீன்னு ஆகிவிடும் எப்படி இரண்டு இன்ஜினும் ஒன்று சேர்ந்து இன்னும் அதிகமான பவரை கொடுக்கும்போது வாழ்க்கையில் வெற்றி பாதைகள் கொண்டு போவதற்கு ரொம்ப எளிமையாக இருக்கும்ன்றதான் கதை அது பௌதிகமாகவும் இருக்கலாம் ஆன்மீகமாகவும் இருக்கலாம் பௌதிகமாக இருந்தால் எப்படி இருக்குது பௌதிகமாக இருந்தால் நம்ம வந்து பார்க்குறோம் எப்படி வாழ்க்கையை வீணடித்து கொண்டிருக்கின்றோம் அப்படின்ற விஷயத்தை பார்க்குறோம் சரியான பயிற்சி முறைகள் இல்லை இன்றைக்கி நீங்கள் கேட்ட கேள்வி தாம்பத்தியம் வந்து புனிதமாக மாற்றணுமா அல்லது தீட்டாக மாற்ற வேண்டுமான்னு கேட்டிருக்கலாம் அப்போ எப்படி இருக்கணும் புனிதமாக மாற்றுவதற்கு சரியான பயிற்சிகள் இல்லை சரியான பயிற்சிகள் இல்லைன்னா நிறுத்தம் அதனால தான் நம்மளுடைய பழங்காலங்களில் பாரம்பரியமான வழிமுறைகளில் முதல்ல அவனுக்கு பிறந்த குழந்தைக்கு பிரம்மச்சரியம் அப்படின்ற ஒரு முக்கியமான பயிற்சி கொடுக்கப்படுது அந்த பிரம்மச்சரியன்ற பயிற்சி எதற்காக கொடுக்கப்படுகின்றது அந்த பிரம்மச்சரியத்தின் மூலியமாக அவன் புலன் கட்டுப்பாடு எப்படி கட்டுப்படுத்துவது எப்படி வந்து ஆன்மீக சிந்தனையில் ஈடுபடுவது எல்லா விதமான விஷயங்கள் உலகளாவிய விஷயங்களை எப்படி கற்றுக்கொள்வது அப்படின்னு சொல்லி அவனுக்கு முதல் இருபத்தி ஐந்து வயது வரைக்கும் அவனுக்கு ரொம்ப ரொம்ப ரிகரஸ் ட்ரைனிங் ரிகரஸ் ட்ரைனிங்னால் அவனுக்கு தேவையான அனைத்து விஷயங்களிலும் ரொம்ப ரொம்ப எளிமையான வாழ்க்கையில் வாழ்ந்து பழகிக் கொள்ளக்கூடிய ட்ரைனிங்கும் கொடுக்கப்படுது அப்படி அப்படி இருபத்தி ஐந்து வருடம் வந்து புலன்களை பற்றி நினைக்காமலேயே வசதிகளைப் பற்றி நினைக்காமலேயே ஆடம்பரத்தை பற்றி நினைக்காமலேயே ஒருவன் வாழ்ந்து கொண்டிருக்கான் அவனுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இருபத்தி ஐந்து வயது இருபது வயதுக்கு அப்புறம் அவன் கிரகஸ்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய தாம்பத்திய உறவுக்கு செல்கின்றான் அப்போ அல்ரெடி இருபத்தி ஐந்து வருடங்கள் பதினைந்து வருடங்கள் இருபது வருடமாக அவன் என்ன பண்ணியிருக்கான் திருப்தினா என்னன்ற விஷயத்தில் அவ்வளவு கைதேர்ந்த வல்லுநராக மாறிவிட்டான் அவனுக்கு அடுத்து தாம்பத்தியம் போகும்போது எப்படி இருக்கும் அந்த உறவு முறை புனிதமாக அமையும் நமக்கு என்றைக்குமே எந்த விதமான ட்ரெயினிங்கும் கொடுக்கப்படலை புலன் திருப்தி தான் முதல் வாழ்க்கையினுடைய முக்கியமான குறிக்கோள்னு சொல்லி ஆணும் பெண்ணும் இறையும் போது அது தீட்டாகத்தான் முடியும் என்ன விஷயம் அது வந்து தேவையில்லாது தீட்டுனா என்ன பாவச் அது தான் ஈடுபட்டு கொண்டிருப்போம் பாவச்செயல் ஈடுபட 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 என்ன பண்ணுவோம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒன்றும் ஒன்றும் சேர்ந்து மூன்றாக மாறுவதற்கு பதிலாக ஒன்றும் ஒன்றும் சேர்ந்து மைனஸ் மூன்றாக மாறிவிடும் எக்கச்சக்கமான பாவங்கள் எக்கச்சக்கமான செயல்களில் கர்ம வினைகள் எல்லாமே வந்து மேற்கொண்டு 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 ரெண்டு பேரும் தனித்தனியாக சம்பாதிச்சிருந்தால் கூட பரவாயில்லை இப்போ சேர்ந்து சம்பாதிக்க போகின்றார்கள் சேர்ந்து சம்பாதிச்சு அவருடைய வாழ்க்கையை வீணடித்துக் கொள்வார்கள் அப்படின்ற விஷயந்தான் நம்ம பார்க்குறோம் அப்போ எப்படி வாழ்க்கை வாழக்கூடாது அப்படின்ற விஷயமும் பாகவத புராணத்தில் இருக்கு ஸ்ரீமத் பாகவத புராணம்ன்றது அவ்வளவு அருமையான விஷயங்களை நமக்கு எடுத்து சொல்கின்றது அந்த பாகவத புராணத்தில் வரக்கூடிய விஷயம் என்ன ஸ்ரீமத் பாகவத புராணத்தில் வரக்கூடிய ஸ்லோகம் நித்ரையா ஹிரியத்தே ரத்தம் சவகரித்த நித்ரையா நித்ரையாஹ்ரியத்தே ர்தம்னா ரக்தம்னா இரவு இரவுல என்ன பண்றா நித்ரையா நித்ரத்திலே பாதி நேரம் போயாச்சு அப்புறம் விவகாரித்த விவகாரித்தனா என்ன நாம் ஆணும் பெண்ணும் வந்து தாம்பத்திய உறவு வைத்துக் கொள்வது வைத்துக்கொள்வது வைத்துக் கொள்வது அதில் பாதி நேரம் போயாச்சு இரவெல்லாம் திவாச்ச அர்த்த ராஜன் திவாச்ச அர்த்தாச்சியராஜனா என்ன திவானா தின் நாளில் இரவு நேரமெல்லாம் தூங்கி கழித்தாச்சு இரவு நேரம் எல்லாரும் புலன்திருத்தில் ஈடுபட்டாச்சு இரவு நேரங்களில் வெறும் ஆணும் பெண்ணும் ஒன்று தான் வாழ்க்கைன்னு நினச்சி எண்ணிக்கொண்டாச்சு பகலில் என்ன பண்ணணும் அப்போ இந்த குடும்பத்தை நடத்துவதற்கு ஏதாவது அர்த்தம் தேவை அர்த்தம்னா என்ன பணம் தேவை தனம் தேவை வாழ்க்கை தேவை வீடு தேவை வசதி தேவை கார் தேவை அப்ப அதை சம்பாதிப்பதற்கு தினம் முழுக்க சென்றாச்சு இதேதான் வந்து வாழ்க்கையில் இருக்கு அப்புறம் நான்காவது என்ன வாழ்க்கையே குடும்ப பரணேனவா குடும்ப பரணேனவானா குடும்பத்தினுடைய பாரத்தை தாங்கி கொண்டு தாங்கி கொண்டு வாழ்க்கையை முழுக்க அதை தீட்டுள்ள வாழ்க்கையாக மாற்றி விடுகின்றோம் எவ்வளவு அற்புதமான ஸ்லோகம் பாத்தீங்களா இரவு நேரத்தில் தூக்கத்திலும் இரவு நேரத்தில் புலந்திருப்தியிலும் ஈடுபட்ட மனிதன் பகல் நேரத்தில் என்ன பண்ணுகின்றான் அந்த புலன் திருப்தியை ஈடு செய்வதற்காக வாழ்க்கையை வாழ்வதற்காக அந்த ஆண் பெண்ணை திருப்திப்படுத்துவதற்கும் பெண் ஆணை திருப்திப்படுத்துவதற்காகவும் கடுமையாக உழைத்து விட்டு குடும்ப பரணேனவா குடும்பத்தினுடைய பாரண பரணை ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களே இது நல்ல வாழ்க்கையா இது நல்ல வாழ்க்கையா ராஜன் ராஜன்னா சுகதேவ் கோஸ்வாமி பரிஷித் மகாராஜன் கேட்குறார் ஐந்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கேட்ட கேள்வி இன்றைக்கும் பொருந்தும் உங்கள் எல்லாருக்கும் இருக்கும் நம்ம எல்லாருக்கும் அப்போ இதுதான் வாழ்க்கையினுடைய குறிக்கோள் அப்போ எப்படி வாழணுன்ற விஷயம் நமக்கே முதல்ல தெரியலை அதை புரிந்து கொள்ள வேண்டும் இன்றைக்கி பார்க்குறோம் கலியுகத்தில் எப்படி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கோம் நம்மளுடைய வாழ்க்கை தாம்பத்திய உறவுன்றது எப்படி ஏற்படுகின்றது அந்த காலங்களில் எப்படி இருந்தது அப்படின்னா தாம்பத்திய உறவுகள் இந்த பையனுடைய சுபாவம் என்ன இந்த பையனுடைய சுபாவத்துக்கு தகுந்த மாதிரி அவர்களுடைய ஊரிலோ அவர்களுடைய உறவு முறையிலேயோ அல்லது அவர்களுடைய எல்லா விதமான விஷயங்கள் தெரிந்த நபர்கள்ட்டையோ இந்த பையனுடைய சுபாவத்திற்கு தகுந்த மாதிரி எந்த பெண் பொருத்தமாக அமைவாள் அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுத்து இரண்டு நபர்களையும் தாம்பத்திய உறவுக்குள் கொண்டு வருவார்கள் இதுதான் வந்து ஏன் அப்படின்னா அவர்களுக்கு வந்து புலந்திருப்தி மேலே ஆர்வம் இல்லை இந்த பையன் வந்து நல்ல நல்லபடியாக வளரணும் அந்த பெண்மணி நல்லபடியாக வளரணும் இரண்டு பேரும் ஒன்று சேர்ந்தால் வாழ்க்கை நிச்சயமாக நல்ல பாதையில் செல்வார்கள் அப்படின்னு அவர்களுக்கு தெரிந்ததுனால் அதற்குள்ளே போகின்றார்கள் அவர்கள் அவளே அந்த வயதுக்கு தகுந்த மாதிரி உடலை பார்த்து உடலுடைய அழகை பார்த்து உடலில் உள்ள மற்ற விப வெளிப்புறங்களை பார்த்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து கவர்ந்து ஈழ்க்கப்பட்டு தாம்பத்திய பொருட்களை வரோம் இதைத்தான் அன்றைக்கி ஐந்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பவிஷ்ய புராணத்தில் வந்தக்கூடிய விஷயங்களை பாகவத புராணம் ரொம்ப அருமையாக சொல்லுகின்றது என்ன என்ன சொல்லுது அப்படின்னா தாம்பத்திய அபிகேத்துரையச்சூல் தாம்பத்திய அபிகேத்துரையை என்ன அர்த்தம் தாம்பத்தியம்ன்றது வெறுன வெளிப்புற அழகை பார்த்து வரக்கூடியதான் கழிவூரத்தில் இருக்கும் இன்னைக்கு பார்க்குறோம் அழகை தவிர வேறு ஏதாவது பார்க்கிறோமா ஃபோட்டோவை பார்ப்பது அவர்கள் நேரில் பார்ப்பது அவர்கள் எப்படி சிரிக்கின்றனர் எப்படி பேசுகின்றனர் அழகாக இருக்கின்றார்களா அப்படின்னு பார்த்து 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 தாம்பத்திய உறவுக்கு வருகிறோம் பத்திய அபிபத்திரிகர் அப்போ பும்சஸ்திரிய ரத்தி ஏவக அப்போ பும்சஸ்திரிய ரத்திர் ச ஏவகன்னா என்ன அர்த்தம் பும்சனா ஆண்மகன் ரம்சிரீ அக பெண்மணி ரெண்டு பேரும் எப்படி பண்ணுறாங்கன்னா ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு இணக்கம் எப்படி ஏற்படுகின்றது அந்த அழகை பார்த்து ஏற்படப்படுகின்றது இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் அதுதானே அப்போ ஒரு தாம்பத்தியத்தை நல்ல முறையாக வழிநடத்தவும் நமக்கு வந்து நல்ல பாதை இருக்கின்றது தாம்பத்தியத்தை வெறுன நம்மளுடைய அபிகேத்துரையச்சூர் அவளுடைய நம்மளுடைய உடலை பார்த்து அழகை பார்த்து நம்ம கொண்டோம் அப்படின்னா அது கண்டிப்பாக எங்கே போய் முடியறது இன்றைக்கி போய் டிவோர்ஸில் போய் முடிகின்றது என்ன காரணம் இருபத்தி ஐந்து வயதில் ஆண்மகன் நன்றாக இருந்தான் பெண்மணி அழகாக இருந்தாள் இருபத்தி ஆறு முப்பது அப்புறம் குழந்தையை பெற்றதுக்கப்புறம் பெண்மணி பார்க்கறதுக்கு தெரியலை வேறொரு பெண்மணியோடு நமக்கு உறவு முறை ஏற்படுகின்றது எப்படி தாம்பத்திய வாழ்க்கையை நிலையாக நிற்கும் நிற்க முடியாது அதனால் தாம்பத்திய முறைக்கு எடுத்துக்காட்டே ராமபிரானும் சீதா பிராட்டியும் தான் அவர்கள் எப்படி இருந்தார்கள் என்றைக்குமே பதினோராயிரம் வருடங்கள் அவர் வந்து நாட்டை ஆண்டார் பதினோராயிரம் வருஷங்களும் வேறு பெண்மணியை பார்க்கவில்லை வேறு பெண்மணியை நினைக்கவில்லை சீதா புராட்டியும் வேறு யாரையும் நினைக்கவில்லை அப்போ இதுதான் தாம்பத்திய உறவுக்கான மிகச்சிறந்த எடுத்துருக்காட்டு அதே பாகவத புராணத்தில் என்ன வந்திருக்கு நாம் தாம்பத்திய உறவுக்கே செல்லக்கூடாதுன்னு வந்திருக்கு எதனால் இந்த தீட்டை இந்த பாவத்தை நீங்கள் செய்துவிடக்கூடாதுன்னு சொல்வதற்காகவே இந்த மாதிரி உறவு முறைக்குள் வருகை வராதீர்கள்னு சொல்லப்பட்டிருக்கு பாகவத புராணத்தில் பித்தர்ன சிஷியாத் குருர்ன சிஷ்யாத் தெய்வம்ன சிஷ்யாத் சுவஜனம்ன சிஷியாத் ஜனனீன சிஷியாத் மோச்சையேத் ந அபிபேத்திய மிருத்தியும் எவ்வளோ அற்புதமான ஸ்லோகம் மோச்சையேத் ந அபிபேத்திய மிருத்தியம் நீங்கள் வந்து பிதாவாக மாறக்கூடாது தாயாராக மாறக்கூடாது உறவிடர்களாக மாறக்கூடாது தெய்வமாக இருக்கக்கூடாது உறவு முறைகள் ஏற்படுத்தக்கூடாது நீங்கள் அவர்களை வந்து சமுபேத்திய மிருத்தியம் மிருத்தியும்னா இறக்கும்போது அவர்கள் முக்தியை அடைவதற்கான பாதையை கொண்டு சேர்க்கக்கூடிய உங்களுக்கு தகுதியும் சக்தியும் இல்லாவிட்டால் நீங்கள் தந்தையாக வரக்கூடாது தாயாக வரக்கூடாது அப்படி என்ன பண்ணுறோம் தந்தையும் தாயும் ஒன்று சேர்ந்து ஒரு குழந்தையை ஈண்டெடுக்கின்றோம் அந்த குழந்தையை எப்பொழுது அவன் முக்தி அடைவதற்கான பாதைகள் கொண்டு சேர்க்க வேண்டும் சொல்லித்தான் அவனை குழந்தை ஏற்படுத்தி கொள்கிறோமா சாஸ்திரம் சொல்கின்றது ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணுறோம் அந்த குழந்தையை எப்படி படிக்க வைப்பது எப்படி அமெரிக்காவுக்கு அனுப்புவது எப்படி ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்புவது எப்படி அவனை செல்வந்தனாக மாற்றுவது என் குழந்தை தான் உலகத்திலேயே சிறந்தவன் சொல்லி காக்கைக்கு தன்கொஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லக்கூடிய வகையில் அந்த குழந்தையை வளர்த்து அந்த குழந்தையை நான் பெரிய ஆக்கிவிட்டேன்னு நினைத்து நினைத்துக்கொண்டு தாம்பத்திய ஒரு முறையில் ஈடுபட்டு கொண்டு வருகின்றோம் ஆனால் அது முடிவில் எப்படி போய் முடியணும் நான் மோட்சையே சமபேத்திய மிருத்தியும் அவனுக்கு வந்து மோட்சம் கொடுக்கக்கூடிய விஷயத்தில் அவனை கொண்டு போய் சேர்க்கவில்லை என்றால் தந்தையாகவோ தாயாகவோ மாறுவது மிக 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 கொடூரமான விஷயம் பாவகரமான விஷயம் அப்போ அந்த கேள்விக்கான உண்மையான பதில் என்ன அந்த தாம்பத்திய உறவை புனிதமாக மாற்றுவதற்கு ஆயிரம் வழிகள் இருக்குது ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டில் அருமையான ஒரு சாலி கிராம விக்கிரங்கள் வைத்து பகவானை பிரார்த்தித்து பகவானுடைய வாழ்க்கையில் ஈடுபட்டு அவர்கள் சமைக்கக்கூடிய உணவை பகவானுக்கு அர்ப்பணித்து தானும் ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய அனைத்து நேரங்களிலும் வேலைக்கு போவதை தவிர அனைத்து நேரங்களிலும் பகவானினுடைய செயல்கள் ஈடுபட்டு பகவானுடைய நாமங்களை ஜபித்து இப்படி வாழ்ந்தோம் என்றால் அது புனிதமாக அமையும் இல்லை சினிமாவுக்கு போவது அவர்களுடைய உறவு முறையை வலுப்படுத்திக் கொள்வது இன்னும் எவ்வாறு நம்ம வந்து புலந்திருப்தியில் ஈடுபடுவது எவ்வாறு வந்து நல் நல்ல உணவுகளை தின்பது எப்படி வந்து அசைவ உணவுகளை தின்பது இப்படின்னு நம்மளுடைய தாம்பத்திய உறவை எடுத்துக்கொண்டு சென்றோம் என்றால் அது தீட்டாகத்தான் முடியும் அப்போ அது தாம்பத்திய உறவு புனிதமானதாகவோ தீட்டாகவோ மாற்றிக்கொள்ளக்கூடிய சக்தி நம்ம கையில் இருக்குது பகவான் சொல்கிறார்க்கு அர்ஜுன்கிட்ட நான் சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்லிவிட்டேன் அதை நல்ல முறையிலோ தீய முறையிலோ எடுத்துக்கொள்ளக்கூடிய உன்னுடைய கையில் இருக்குது அந்த மாதிரி நம்மளுடைய கையில் இருக்குது அதை புனிதமாக்குவதோ தீட்டாக மாற்றுவதோ ஹரே கிருஷ்ணன்